இன்றைக்கு இஸ்ரேல் கொண்டு வந்த, இஸ்ரேலுக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்ட ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் ஈரான் செய்தது பிழையா, இஸ்ரேல் செய்தது பிழையா என்கிற வாத பிரதிவாதம் எழுந்தபோது ஈரான் பக்கம் நின்றது சீனா. இதே நேரத்தில் ஐநாவினுடைய அவையில் இஸ்ரேல் சார்பாக பேசப்பட்ட பேச்சுக்கள்ல என்ன பேசப்பட்டது என்பதை தலைப்பாகவே வெளியிட்டிருக்கிறது அல் ஜசீரா. அல் ஜசீராவில் இந்த வீடியோ நீங்க போய் பார்க்கலாம். இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்றதுக்கு ஷவுட்டிங் ஃப்ரம் ரூஃப் டாப், அதாவது கூரையிலிருந்து கூச்சல் இடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு என்ன பண்றாருன்னு சொன்னா ஐநா சபை மேலேயே பிளேம் பண்றாங்க. என்னன்னா எங்களுக்கு இவ்வளவு அடிச்சிருக்கிறான் ஈரான், நீங்க என்ன பண்றீங்கன்னா கூரையில நின்று கூச்சல் இட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ரூஃப் டாப்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர எக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த எக்ஷன் எடுத்த காலம் எல்லாம் மலையேறி போயிடுச்சு ராஜா. ஐநா சபை நினைச்சாலே உடனே அதெல்லாம் எதுக்கு கொண்டு வருவாங்கன்னா நம்ம நாடு மாதிரி சின்ன சின்ன நாடுகளுக்கு ஊண்டா எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஈரானுக்கு எடு பார்ப்போம். ஈரானுக்கு எத்தனை வாட்டி பொருளாதார தடை விதிச்சாங்க, ஈரானுக்கு எதிராக எத்தனை வாட்டி என்ன பண்ணினாங்க, ஏதாவது நடைமுறை ஆயிடுச்சா? அதெல்லாம் சின்ன சின்ன நாடுகளுக்கு வேணும்னா செல்லுபடியாகுமே தவிர ஈரானுக்கு, இந்தியாவுக்கு, இது மாதிரியான நாடுகளுக்கு செல்லுபடியாகும்னா போடா போறதுக்குன்னு தூக்கி குப்பலை போட்டு போய்கிட்டே இருப்பான். அதனால தான் போய் கத்துறாங்க. என்னன்னு கேட்டால் எங்க மேல ஈரான் அடிச்சிருக்குது, என்ன எக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து ரூஃப் டாப்ல நின்றுக்கிட்டு கத்துக்கிற கோழி மாதிரி என்ன பண்றீங்க, சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கூரை மேலே இருந்துக்கிட்டு கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்காக பேச மாட்டீங்களா? எந்த நிலைமை ஆயிடுச்சுன்னா அதாவது ஐநா சபையில போய் கதற அளவுக்கு ஆயிடுச்சு. பாத்தீங்களா? முன்னையெல்லாம் கதறுவாங்களா? முன்னையெல்லாம் பேச முடியுமா? செருப்ப கலட்டி அடிச்ச மாதிரி இன்றைக்கு ஈரான் பதிலடி கொடுத்துருக்கான். எந்த அளவுக்குன்னு கேட்டா இந்த தாக்குதலுக்கு பொறுப்பெடுக்க முடியாது என்கிறது ஈரான். அதான் விசேஷம். என்ன விசேஷம்னா அவன் ஈரான் தான் அடிச்சான், ஈரான் தான் தாக்கினான், ஆனா நாங்க தாக்குதலுக்கு பொறுப்பெடுக்க மாட்டோங்கிறாங்க. கரெக்டா இருந்தா பொறுப்பெடுக்கணும், ஆனா பொறுப்பெடுக்க மாட்டோம்ங்கிறாங்கன்னு கேட்டா நீங்க தான் முதல்ல எங்களுக்கு அடிச்சிய, அதை நாங்கள் பாதுகாப்பு டிஃபென்சிவாக உங்களுக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், எனவே தாக்குதலுக்கு பொறுப்பு இஸ்ரேல் தான், நாங்கள் அல்ல என்று சொல்லி திட்டவட்டமாக ஐநா சபையிலே சொல்லுகிறது ஈரான். எனவே இந்த தாக்குதலுக்கு பொறுப்பெடுப்பது யார் என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதனால் தான் இவர்கள் அங்கே கதறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது.